வழக்கம் போல அன்னை தெரேசா கருணை இல்லத்தில் இருக்கும் குழந்தைகள் தங்களது காலை வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள். மணி 7 இருக்கும். சுசிலா சிஸ்டர் வந்து, இன்று அமெரிக்காவில் வாழும் ஒரு இந்திய தம்பதியினர் நமது கருணை இல்லத்தில் ஒரு குழந்தையை தத்தெடுக்க வருவதால் அனைவரும் நன்றாக குளித்து அழகான ஆடையை அணிந்து தயாராகுமாறு சொல்லிவிட்டு போனார்கள். 5 வயது பெண் குழந்தை மீனா அவளுக்கு தத்து எடுப்பது என்றால் என்னவென்று புரியவில்லை. யாரிடம் கேட்கலாம் என்று யோசித்த போது, சரி சரண்யா அக்காவிடம் கேட்கலாம் என நினைத்து அவளிடம் போய் தத்து எடுப்பது பற்றி கேட்டாள். 12 வயது சரண்யா இங்கே ஒரு வயதில் வந்தவள். இப்போது இருக்கும் குழந்தைகளில் அவள்தான் சீனியர். மீனா கேட்டவுடன் சரண்யா, குழந்தை இல்லாதவர்கள் இங்கு வந்து பார்த்து அவர்களுக்கு பிடித்த குழந்தையை அவர்கள் குழந்தையாக அழைத்து செல்வார்கள். அதுவே தத்தெடுப்பது. அவர்களுக்கு குழந்தை கிடைத்துவிடும். நமக்கு பெற்றோர் வீடு, நல்ல ட்ரெஸ், நல்ல ஸ்கூல் என அனைத்தும் கிடைக்கும் என்று விவரமாக சொன்னாள். இதையெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த மீனா உடனே, இங்கே இருந்து எந்த குழந்தைகளாவது போயிருக்காங்களா என திருப்பி கேட்டாள். சரண்யா தான் கருமை நிறத்தினால் பலராலும் நிராகரிக்கப்பட்டதை எப்படி இவளுக்கு புரிய வைக்க என தெரியாமல் கேள்விக்கான பதிலை வேறு மாதிரியாக இன்னும் கொஞ்ச நாள் போகும்போது என விரக்தியாக சொன்னாள். மீனா 4 மாதங்களுக்கு முன்பு பிச்சை எடுக்க வைக்கும் கும்பலிடமிருந்து மீட்கப்பட்டு இங்கே வந்திருந்தாள். அழகும் அறிவும் நிறைந்த குட்டி தேவதை அவள். இங்கே வரும்போது மிகவும் பயந்து காணப்பட்டாள். சரண்யா தான் அவளை அரவணைத்து இங்கு உள்ள நடைமுறைகளை ஒவ்வொன்றாக சொல்லிக் கொடுத்தாள். தத்து எடுக்கும் நடைமுறைகளை பற்றி கேட்டவுடன் மீனா மிகவும் சந்தோஷத்துடன் நன்றாக சோப்பு போட்டு குளித்துவிட்டு வந்து அங்கே வேலை பார்க்கும் ஆயம்மாவிடம் பாண்ட்ஸ் பவுடர் கொஞ்சம் கேட்டு வாங்கி அடித்துக்கொண்டு கண்ணாடியில் பலமுறை தன்னை பார்த்து சரி செய்து கொண்டாள். பகல் 11 மணிக்கு மேல் மீனா வாசல் பக்கம் சென்று அமர்ந்தாள். ஏதாவது வாகனம் உள்ளே வருகிறதா என்று பார்த்தபடி அங்கேயே இருந்தாள். மதியம் 12 மணி அளவில் நட்சத்திர ஹோட்டலின் டெலிவரி வாகனம் ஒன்று உள்ளே வந்தது. ஆசிரமத்தில் இருக்கும் அனைவருக்குமான மதிய உணவு மற்றும் இனிப்புகளை இறக்கிக் கொண்டு இருந்தார்கள். உணவு வண்டி வந்து 10 நிமிடம் கழித்து இன்னொரு சொகுசு கார் வந்து நின்றது. அந்த காரிலிருந்து திவாகர், ரேணுகா மற்றும் திவாகரின் தாயார் சரோஜா மூவரும் வந்து இறங்கினர்.
உணவுகளை இறக்கியவுடன் ஹோட்டல் ஊழியர்களில் ஒருவன் ரேணுகா என்ற ரேணுவிடம் கையெழுத்து பெற வந்தான். அப்போதுதான் ரேணு உணவிற்கு ஏற்பாடு செய்திருக்கிறாள் என்பது கணவன் திவாகருக்கு தெரிந்தது. அவன் இந்த செலவு வேறையா என அலுத்து கொண்டான். சரோஜா இனம் இனத்தோடு தானே சேரும் என முணுமுணுத்தாள். ரேணுகா சிறு குழந்தை முதல் கல்லூரி காலம் வரை அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்து அங்கேயே படித்தாள். கல்லூரி இறுதி ஆண்டில் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி சென்னையில் மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் வேலை செய்து வந்தாள். திவாகர் வேறு சில நிறுவனங்களில் பணிபுரிந்து சரியாக வராததால் ரேணு வேலை செய்யும் நிறுவனத்தில் ரேணுவின் டீமில் வந்து இணைந்தான். திவாகர் வந்த சில நாட்களில் ரேணு பற்றி அறிந்தவுடன் அவளுடன் நெருக்கமாக துவங்கினான். ரேணுவின் மீது அதீத அக்கறையும் பாசத்தையும் காட்டினான். ஆதரவின்றி வளர்ந்த ரேணுவுக்கு அவன் காட்டிய பாசமும் நேசமும் பிடித்து போய் அது காதலில் முடிந்தது. திவாகரின் தாயார் அனாதை பெண் என ஒத்துக்கொள்ள மறுத்தார். சில நாட்களில் திவாகர் கட்டாயப்படுத்தி அம்மாவின் சம்மதத்தை வாங்கிவிட்டான். எளிமையான முறையில் முருகன் கோவிலில் திருமணம் முடிந்து திவாகர் வீட்டிற்கு போன பிறகுதான் திவாகரின் உண்மையான குணம் புரிய ஆரம்பித்தது. திவாகர் ரேணுவை காதலிக்கவில்லை, அவளது சம்பளத்தை காதலித்து உள்ளான். ரேணுவின் மாத சம்பளம் வந்தவுடன் திவாகர் தனக்கே SMS வருவது போன்று சேலரி அக்கவுண்ட் மொபைல் நம்பரை மாற்ற வைத்தான். கல்யாணம் முடிந்தவுடன் இப்போ உடனே குழந்தை வேண்டாம், கொஞ்ச நாள் ஜாலியாக இருந்துவிட்டு அதுக்கப்புறம் பெற்றுக்கொள்ளலாம் என சொல்லிவிட்டான். தனக்கான குடும்பம் எனும் ரேணுவின் ஆசை முதலில் அங்கே நிராகரிக்கப்பட்டது. 2 மாதங்கள் அமைதியாக இருந்த சரோஜா குழந்தை உண்டாகாதது பற்றி ஜாடை மாடையாக திட்ட ஆரம்பித்தாள். அனாதை பொண்ணுதானே, இவளுக்கு எங்க குழந்தை குடும்பம் பத்தி தெரிய போகுது, அதுதான் தள்ளி போட்டிருக்கா போல என்று வீட்டை சுற்றி உள்ளவர்களிடம் பேச ஆரம்பித்தாள். ரேணுவுக்கு US செல்லும் வாய்ப்பு அவளது நிறுவனத்தில் கிடைத்தது. ரேணுவுக்கு அமெரிக்கா வாய்ப்பு வந்ததும் திவாகர் தனது வேலையை ரிசைன் செய்துவிட்டு அவளுடைய கணவன் எனும் போர்வையில் அவளுடன் US சென்று விட்டான். US சென்று 6 மாதங்களுக்கு பிறகு ரேணு வேலை செய்யும் நிறுவனத்துக்கு எதிரான நிறுவனத்தில் திவாகருக்கு ப்ராஜெக்ட் மேனேஜர் வேலை கிடைத்தது. ரேணு திவாகரை நிறுவனத்தில் இணைய வேண்டாம் என்ற போதும் அவளது கோரிக்கை இரண்டாவது முறையாக நிராகரிக்கப்பட்டது.
திவாகர் எதிர் நிறுவனத்தில் இணைந்தவுடன் ரேணுவை ஏதோ அவள் வேலை பார்க்கும் நிறுவனத்தின் உளவாளி போல அவளிடம் பேசினால் ஏதும் கம்பெனி விவகாரம் வெளிவரும் என கண்மூடித்தனமாக முடிவெடுத்து ரேணுவிடம் பேசுவதையே தவிர்க்க ஆரம்பித்தான். ரேணு 6 மாதங்கள் வரை பொறுமையாகத்தான் இருந்தாள். ரேணுவை எதிரியாகவே நினைக்க ஆரம்பித்து விட்டான் திவாகர். ரேணுவின் நிலைமை விபரீதமாக போவது நல்லது அல்ல என முடிவு செய்து அவனிடம் தன் வேலையை விட்டுவிடுவதாகவும் வீட்டை கவனித்து கொண்டு வீட்டிலேயே இருந்து விடுகிறேன். திருமணமாகி 1 வருடத்திற்கு மேல் ஆகிவிட்டது. நமக்கான குழந்தையை பெற்றெடுக்கும் நேரம் வந்துவிட்டது என கூறியவளிடம், நீ வேலையை விட்டுவிட்டால் இந்த சம்பளம் எப்படி கிடைக்கும்? நமக்கான வருமானம் குறைந்துவிடும் என அவளது முடிவை மீண்டும் நிராகரித்தான். ரேணுகா வருத்தப்பட்டாள். 4 ஆண்டுகள் மேலாகியும் குழந்தை இப்போதைக்கு வேண்டாம் என்று ரேணுவிடம் வாக்குவாதத்தில் அடிக்கடி ஈடுபட்டான். ரேணுகா நொந்து போயிருந்தாள். 4 வருடத்திற்கு மேலாகியும் வருடாந்திர விடுமுறை பயன்படுத்தாமல் செலவை மிச்சப்படுத்தி வந்தான். ஊரிலிருந்து அம்மா சரோஜாவுக்கு ஹார்ட் அட்டாக் என்று அதி தீவிர சிகிச்சை பிரிவில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் என்று போன் வந்தது. திவாகர் கண்டிப்பாக போக வேண்டுமா என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே ரேணு உடனடியாக ஊருக்கு போகும் எண்ணத்தில் டிக்கெட் புக் செய்து அவனையும் அழைத்து கொண்டு இந்தியா வந்து சேர்ந்தாள். பிறகு திவாகரன் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது சரோஜா நல்ல நலத்துடன் இருந்தாள். சரோஜா வந்தவர்களிடம், நான் சாவதற்கு முன் என் பேரப்பிள்ளையை பார்த்தாக வேண்டும். ரேணுவை உடனே மருத்துவமனைக்கு புறப்படு, அவளை செக் செய்து பார்க்க வேண்டும். எங்கள் பரம்பரையில் குழந்தை இல்லாமல் யாரும் கிடையாது. உனது பரம்பரையை பற்றி விசாரிக்க நான் எங்கே போவது? நீதான் அனாதையாச்சே. சரோஜா கத்த கத்த ரேணு திவாகர் முகத்தை பார்க்க தொடங்கினாள். அவனை என்னத்துக்கு பார்க்கிற, என் கூட கிளம்புடி என ஓவராக ஆடினாள். திவாகர் பிரச்சனையை அப்போதைக்கு நிறுத்துவதற்காக அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தனக்கு தான் சில பிரச்சனைகள் இருக்கிறதாகவும் அதனால் தான் குழந்தை பிறக்காது என ஒரு பொய்யை சொல்லி அப்போதைக்கு பிரச்சனையை முடித்தான். இதை கேட்டு 2 நாள் வாயை மூடிக்கொண்டிருந்த சரோஜா 3ஆம் நாள் செயற்கை கருத்தரிப்பு முறையை முயற்சிக்கலாம் என்றாள். சரோஜாவின் பேச்சை தவிர்க்க திவாகர் ஏற்கனவே அதை அமெரிக்காவில் முயற்சித்து தோல்வி அடைந்ததாகவும் அதில் பயனில்லை என்று கூறிவிட்டான். திவாகர் சரோஜாவின் வாயை கட்ட ஒரு குழந்தையை தத்தெடுக்கலாம்.
அதுவும் 5 வயதாக இருந்தால் பராமரிப்பு, டாக்டர் என செலவு இருக்காது என நினைத்தவன் அம்மாவிடம் வந்து 5 வயது குழந்தையாக தத்தெடுத்து விடலாம் என தனது யோசனையை சொன்னான். இதை கேட்ட சரோஜா, நீ இவளை எந்த நேரத்தில் அனாதை ஆசிரமத்திலிருந்து பிடித்து வந்தாயோ, இப்ப குழந்தைக்கும் அங்கேயே போக வேண்டிய தலையெழுத்து நமக்கு என்று கத்தினாள். திவாகர் ரேணுவிடம் குழந்தையை தத்தெடுக்கலாம் என்றவுடன் ஒரு குழந்தையின் வாழ்க்கை தரம் மாறுவதற்கு தன்னால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் உடனே சம்மதித்தாள். சரோஜா ஒரு வழியாக பேசி சம்மதிக்க வைத்துவிட்டான். ரேணு அருகிலிருந்த ஆசிரமத்தில் பேசி அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்துவிட்டு இப்போது திவாகர் சரோஜாவை அழைத்து வந்திருக்கிறாள். திவாகர் சரோஜா வரவேற்பறையில் அமர்ந்து கொள்ள ரேணு மட்டும் அங்கிருக்கும் பணியாளர்களின் உதவியோடு அனைத்து குழந்தைகளுக்கும் தன் கையால் உணவை பரிமாறினாள். ரேணுவையே பார்த்து கொண்டிருந்த மீனா தனக்கு லட்டு வைக்க வந்த ரேணுவின் கையை பிடித்து, அம்மா என்னை கூட்டிட்டு போயிடுங்க என உரிமையோடு கேட்டாள். மீனாவை சில நொடிகள் பார்த்த ரேணு அவள் ஸ்பரிசத்தில் தாய்மையை உணர்ந்தாள். மீனாவின் நெற்றியில் முத்தம் கொடுத்துவிட்டு பதில் கூறாமல் அங்கிருந்து வந்துவிட்டாள். பிறகு ரேணு சுசீலா சிஸ்டரை சந்திக்க அலுவலகம் போனாள். அங்கே உணவு கொண்டு வந்த வாகனத்தின் டிரைவர் மட்டும் இருந்து சுசீலாவிடம் ஏதோ கத்திக்கொண்டு வெளியே வந்தான். ரேணு உள்ளே போய் சுசீலாவிடம் என்ன பிரச்சனை என்று கேட்டாள். சுசீலா டிரைவரை முறைத்து பார்த்ததும் அவன் வெளியே போய்விட்டான். சுசீலா ரேணுவிடம் எந்த குழந்தை என்று முடிவு பண்ணியாச்சா என்று கேட்டாள். ரேணு மீனாவை காட்டினாள். சுசீலா சிறிது தயக்கத்துடன் மீனாவை பற்றி முழு விவரமாக ரேணுவிடம் சொன்னாள். மீனா பிச்சைக்கார கும்பலிடம் பட்ட கஷ்டங்களை சொன்னவுடன் அதை கேட்டு கண்கலங்கிய ரேணு, இனி மீனாதான் என் மகள் சிஸ்டர், இதை யாராலும் மாற்ற முடியாது உறுதிபட சொன்னாள். வரவேற்பறையில் இருந்த திவாகர் சரோஜாவை அழைத்து வந்து மீனாவை காட்டினாள். சரோஜா, இத்தனை ஆண் பிள்ளைகள் இருக்கும்போது உனக்கு யாரையுமே பிடிக்கவில்லையா என கேட்டாள். சாப்பிட்டு முடித்த மீனா தன் இரு கால்களை சமமாக இல்லாததால் விந்தி விந்தி கை கழுவ நடந்து போனாள். சரோஜா, இதுல இது வேறையா, இந்த நொண்டிய கொண்டு வரதான் இவ்வளவு ஆட்டம் போடுறியா என சரோஜா வெடித்தாள். அதற்கு ரேணு, பிச்சை எடுக்க வைக்கும் கும்பலால் குழந்தையின் கால்கள் முடமாக்கப்பட்டுள்ளது, இதுவும் தற்காலிகமானது, ஒரு சர்ஜரியில் சரி செய்து விடலாம் என மருத்துவர் கூறியுள்ளார் என சொன்னாள். சரோஜா, போயும் போயும் ஒரு பிச்சைக்காரியா என் வீட்டின் வாரிசாக என்னால் ஏற்க முடியாது என்றாள். திவாகர், சர்ஜரிக்கு ஆகும் செலவை யார் தருவார்கள்? நீ வேற ஏதாவது ஆண் குழந்தையை பார்த்து சொல், நாம் அதை தத்தெடுத்துக் கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டான்.
ரேணு பிறக்கும்போது பெற்றோர்களால் நிராகரிக்கப்பட்ட குழந்தையின் மனதை இப்போதும் நாம் நிராகரித்து காயப்படுத்த வேண்டாம் என கெஞ்சி பார்த்தாள். தாயும் மகனும் மசியவில்லை. வழக்கம் போல தனது முடிவுகள் நிராகரிக்கப்படுவதை உணர்ந்த ரேணு சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு, நீங்கள் இருவரும் புறப்படுங்கள், நான் கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லி போக சொன்னாள். திவாகர், இன்றைக்கு குழந்தையை அழைத்து போகலாம் என்று சொன்னாயே என்றவனிடம் அதை பிறகு முடிவு செய்யலாம் என்று சொல்லி அனுப்பி வைத்து விட்டாள். இருவரும் போனவுடன் ரேணு அங்கு இருந்த கார்டனில் போய் அமர்ந்தாள். தனது நிலையை நினைத்து யோசித்தாள். எதிரே இருந்த சேரில் வாகனத்தின் டிரைவர் அமர்ந்திருந்தான். அவன் மட்டும் இன்னும் போகவில்லை. அவனுடன் வந்த ஆட்கள் வாகனம் எல்லாம் போயாகிவிட்டது. டிரைவர் சுசீலாவிடம் போய் மீண்டும் ஏதோ கேட்பதும் அவள் மறுப்பதும் ரேணுவுக்கு புரிந்தது. கடைசியாக சுஷிலாவிடம் கத்திவிட்டு கார்டனுக்கு வந்து பெருமூச்சு விட்டவனை அவள் பார்த்தாள். ரேணுவை பார்த்ததும் சாரி மேடம் என்றான். ரேணு அவனிடம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னிடம் சொல்லக்கூடியதாக இருந்தால் நீங்கள் சொல்லலாம் என்றாள். தன் பெயர் தீபக் என்றும் 4 சக்கர வாகனங்களை பெறும் நிறுவனங்களுக்கு லீசுக்கு விடும் நிறுவனத்தை நடத்தி வருவதாகவும் தன்னிடம் இப்போது 50 டெம்போக்கள் இன்று உணவு டெலிவரி கொண்டு வந்தது போல பல நிறுவனங்களில் லீசுக்கு கொடுத்திருப்பதாக சொன்னான். நீங்கள் முதலாளியாக இருக்கும்போது ஏன் டிரைவர் போல வந்தீர்கள் என கேட்டாள். அதற்கு தீபக், வேலையில் எதுவும் கேவலம் கிடையாது. எனது நிறுவன வண்டிகளில் ஏதேனும் ஒன்றை ஓட்டுவது தனக்கு மிகவும் பிடித்தமானதாக கூறினான். இன்று வண்டி இங்கு வருவதாக டிரைவர் சொல்லியவுடன் அவரை அனுப்பிவிட்டு நான் இங்கே வந்தேன். எனது தாய் தந்தை எனது 25 வயதில் ஒரு விபத்தில் இறந்து போகும்போது சில சொத்துக்களும் பல கடன்களும் விட்டு போயிருந்தார்கள். எனக்கு நிச்சயித்து இருந்த என் உறவுக்கார பெண் என் குடும்ப கடனை பற்றி அறிந்தவுடன் என்னுடன் ஏற்படவிருந்த திருமண உறவை நிராகரித்து விட்டாள். 5 வருடங்களில் கடனையும் அடைத்து நிறுவனத்தை நல்ல முறையில் நடத்தி வருகிறேன். இப்போது நல்ல நிலையில் இருக்கிறேன். 25 வயதில் அனாதையான எனக்கே இவ்வளவு கஷ்டம் என்றால் பிறக்கும்போது பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகளின் நிலை எப்படி இருக்கும் என யோசித்த நான் ஒரு குழந்தையை தத்தெடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து சுசிலா சிஸ்டரை வந்து பார்த்தேன். சுசிலா சிஸ்டர் சிங்கிள் பேரண்ட்டுக்கு குழந்தையை தத்து கொடுப்பதில் பல நடைமுறை சட்ட சிக்கல்கள் இருப்பதால் கொடுக்க மாட்டேன், நீங்க கல்யாணம் பண்ணிவிட்டு வாருங்கள் தருகிறேன் என்று சொல்கிறார்கள். நான் கல்யாணம் பண்ணி கொண்டால் வரும் பெண் நான் தத்து எடுத்து வளர்க்கும் குழந்தையை சீராட்டி வளர்ப்பாள் என்பது என்ன நிச்சயம்? என்னால் குழந்தையை நன்றாக பார்த்து கொள்ள முடியும், கொடுங்க என்று பலமுறை வந்து கேட்டுவிட்டேன். சுசிலா சிஸ்டர் தருவதாக இல்லை. அதனால் இன்று கொஞ்சம் கடுமையாக நடந்து கொண்டு விட்டேன் என சொன்னான். ரேணு, கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று அவனுக்கு ஆறுதலாக பேசினாள்.
பிறகு அங்கு உள்ள குழந்தைகள் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்து அங்கே போனார்கள். ரேணு மீனாவை தேடினாள். அவள் அங்கு இல்லை. மீனா வெளியே மயில் கொன்றை மரத்தின் கீழ் இருந்த ஆசனத்தில் கொட்டி கிடந்த சிவந்த பூக்களோடு அவளும் ஒரு பூவாய் ரேணுவின் கண்களுக்கு தெரிந்தாள். ரேணு அருகில் போய், நீ விளையாட போகலையா என்று கேட்டாள். மீனா, என்னால் விளையாட முடியாது, கால்கள் ரொம்ப வலிக்கும் என பதில் சொன்னாள். மீனாவின் கால்களை வலியுடன் பார்த்த ரேணு உள்ளே போய் சுசீலா சிஸ்டரிடம் அரை நாள் அவளை வெளியில் அழைத்து செல்ல அனுமதி பெற்று வந்தாள். பிறகு தீபக்கிடம் கூறி கால் டாக்ஸி புக் செய்ய சொன்னாள். பிறகு தீபக், ரேணு, மீனா மூவரும் புறப்பட்டார்கள். மீனாவை ஒரு பெரிய வணிக வளாகத்துக்கு கூட்டிச் சென்று மீனாவுக்கு தேவையான பொருட்களையும் அவளது நண்பர்களுக்கு தேவையானதையும் அவளே தேர்வு செய்து எடுக்க சொன்னாள். பிறகு எலும்பியல் நிபுணர் டாக்டரிடம் அவளை அழைத்து சென்றார்கள். அங்கு மீனாவை பரிசோதித்த டாக்டர், பரிசோதனை முடிவுகள் வந்தவுடன் ஒரு அறுவை சிகிச்சை போதும், சரி செய்து விடலாம் என்றார். ரேணு சில சந்தேகங்களை கேட்டபோது அதற்கான பதில்களை தந்தார். ரேணு அமெரிக்கா செல்லும் முன் ஒரு மாதத்தில் சர்ஜரி முடியுமா என கேட்டாள். அதற்கு அந்த டாக்டர் தேதியை உறுதி செய்து கொண்டு சரி செய்து விடலாம் என்று சொன்னார். மீனாவை ஆசிரமத்தில் விட்டுவிட்டு தீபக்கின் உதவிகளுக்கு நன்றி சொல்லிவிட்டு ரேணு புறப்பட்டாள். தீபக், நீங்க எங்க போகணும் என கேட்டான். ரேணு இடத்தை சொன்னவுடன் தீபக், என் வீடும் அந்த பகுதியில்தான் உள்ளது, நானே உங்களை டிராப் செய்து விடுகிறேன் என டிரைவர் கொண்டு வந்துவிட்டு போயிருந்த அந்த காரை எடுத்தான். தீபக் போகும் வழியில் ரேணுவிடம், மீனாவை நீங்கள் தத்து எடுக்க போறீர்களா என கேட்டான். அதற்கு ரேணு இல்லை என பதில் கூறியவள் தன் கதையை அவனிடம் கூறினாள். ரேணுவின் கதையை கேட்ட தீபக் ஏதோ சொல்ல வந்ததை பாதியில் நிறுத்திவிட்டு சில நொடிகள் பிறகு எல்லாம் சரியாகிவிடும், கவலைப்படாதீர்கள் என சொன்னான். தீபக் ரேணுவை டிராப் செய்யும் போது சரோஜா வெளியே வந்து பார்த்தாள். ரேணு உள்ளே வந்தவுடன் சரோஜா, ஏண்டி நடுராத்திரி வரை ஹோட்டல் டிரைவரோடு எங்கடி போய் ஊர் சுத்திட்டு வருகிறாய்? என் மகனால் முடியாது என்பதால் வேறு ஆளை பார்த்து விட்டாயா என்று அதட்டலாக கேட்டாள். ரேணு தன் கற்பை சந்தேகப்பட்டதால், உண்மையாகவே உங்கள் மகனிடம் எந்த குறையும் இல்லை, பணத்தை காரணம் காட்டிதான் குழந்தை வேண்டாம் என்று சொல்கிறார் என்பது முதல்ல எல்லா விஷயத்தையும் ஒளிவு மறைவில்லாமல் கூறினாள். மாடி ரூமில் இருந்து இறங்கி வந்த திவாகர் நடக்கும் கலவரங்களை கண்டும் காணாமல் அவள் கார்டில் ஸ்வைப் செய்த பில்களின் SMSஐ காட்டி, யாருக்கு இவ்வளவு செலவு செய்துவிட்டு வருகிறாய் என அதிகாரமாய் கேட்டான்.
திவாகரை பார்த்து கோபப்பட்ட ரேணு, நான் பேசுவது என்றால் அதிகம் பேச வேண்டியிருக்கும். மனைவியின் அந்தஸ்தையும் மரியாதையையும் உரிமையும் நிராகரிக்கப்படும் இங்கு இனிமேலும் வாழ்ந்து அனாதையாகவே இருப்பதற்கு நான் எப்போதும் போல அனாதையாகவே வாழ்ந்து விடுகிறேன். போதும் உங்களோடு வாழ்ந்தது என கூறி புறப்பட்டாள். ரேணுவின் வார்த்தைகளை கேட்ட திவாகர் கோபத்தின் உச்சிக்கே சென்று அவளை அறைவதற்காக கையை ஓங்கிக் கொண்டு வந்தான். அவனின் கைகளை பிடித்தவள் தனக்கும் திருப்பி அடிக்க தெரியும் என கூறிவிட்டு அவனுடைய கைகளை விட்டு வெளியே வந்தாள். ரேணு வெளியே வந்தவுடன் எங்கே செல்வது என தெரியாமல் நின்றவள் பெண்கள் தங்கும் விடுதிக்கான சுவரொட்டியை பார்த்து அதில் இருந்த நம்பருக்கு ஃபோன் செய்தாள். அந்த நம்பருக்கு பேசிவிட்டு அங்கேயே போய் தங்கிவிட்டாள். மறுநாள் அட்வொகேட்டை சந்தித்து திவாகரிடமிருந்து பரஸ்பர விவாகரத்து கேட்டு நோட்டீஸ் அனுப்பினாள். அதன் பின் அவள் வேலை செய்யும் நிறுவனத்திற்கு போய் இதனால் அமெரிக்காவில் தொடர முடியாது என்றும் இங்கேயே வேலை வேண்டும் என்றும் கேட்டாள். 2 நாட்களுக்கு பிறகு அவளை இங்கேயே ஜாயின் செய்ய சொல்லிவிட்டார்கள். திவாகர் முதலில் விவாகரத்து தர மறுத்து சில நாட்களில் சரோஜா ரேணுவை விட அதிக சம்பளம் பெறும் ஒரு பெண்ணை பேசி முடித்த பிறகு ரேணுவுக்கு விவாகரத்து தர சம்மதித்து விட்டான். பரஸ்பர விவாகரத்து என்பதால் 2 மாதங்களுக்குள் கிடைத்துவிட்டது. இதற்கிடையே மீனாவுக்கு சர்ஜரி முடிந்து அவளால் நன்றாக நடக்கவும் ஓடவும் முடிந்தது. ரேணு வேலை நேரம் போக மீதி நேரங்களில் கருணை இல்லத்தில் அனைத்து குழந்தைகளுக்குமான வேலைகளை அங்கிருக்கும் பணியாளர்களுடன் கலந்து செய்து அங்கேயே பெரும் பொழுதுகளை செலவழித்தாள். புதிதாக செய்து கொள்ளும் திருமணத்திற்கு ரேணுவுக்கு அழைப்பு விடுத்து எரிச்சலை உண்டாக்கலாம் என நினைத்தான். ஆனால் ரேணு தீபக்குடன் அங்கு சென்று வாழ்த்தியது திவாகருக்கு மிகுந்த எரிச்சலை உண்டாக்கியது. காலம் வேகமாக ஓடியது. விவாகரத்தாகி ஒரு வருடத்துக்கு பின் வாழ்க்கை வெறுமையாக இருப்பதால் ரேணு குழந்தை மீனாவை வீட்டுக்கு கொண்டு வர முயற்சித்தாள். சுசிலா தீபக்குக்கு சொன்ன விதிகள் ரேணுவுக்கும் பொருந்தியது. சுசிலா கடந்த ஒரு வருடமாக இருவரையும் பார்த்து இருப்பதால் நேரடியாக இருவரின் எதிரிலேயே நீங்கள் 2 பேரும் கல்யாணம் செய்து கொண்டால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் சொன்னவுடன் இருவரும் மௌனமாக இருந்தார்கள். தீபக் வெளியே வந்தவுடன் ரேணுவிடம், ஆதரவின்றி இருந்த உன்னிடம் உதவிகள் செய்துவிட்டு காதலை சொல்ல தயக்கமாகத்தான் இருந்தது. நீ காரில் முதல் முறை உன் கதையை கூறிய போது அவனை விட்டு தள்ளிவிட்டு வா, நான் உன்னை காப்பாற்றுவேன் என சொல்ல துடித்தேன். அடுத்தவர் மனைவி என்பதால் அப்போது அதை கூற முடியவில்லை. நீ என் வாழ்வில் இணைந்தால் இந்த உலகமே எனக்கு சொந்தமான ஃபீலிங் ஏற்படும் என கூறியபடி அவன் முழங்காலிட்டு என்னை ஏற்றுக்கொள்வாயா என கேட்டான். தீபக்கை எழுப்பிய ரேணு அவன் நெஞ்சில் முகம் புதைத்து, நீ எப்போது இதை சொல்வாய் என வெகு நாட்களாக காத்திருந்தேன் என ஆனந்த கண்ணீர் வடித்தாள்.
தீபக் ரேணு திருமணத்தை மிகவும் எளிமையாக சுசிலா மற்றும் ஒரு சில நண்பர்களோடு கோவிலில் முடித்துவிட்டார்கள். திருமணம் முடிந்த 2 நாட்களுக்கு பிறகு கருணை இல்லம் சென்று மீனாவை வீட்டுக்கு போகலாம் என்று அழைத்த போது அவள் நான் வரமாட்டேன் அம்மா என சொன்னாள். நிறைய பேர் இங்கு வந்து தத்தெடுத்து போகிறார்கள். ஆனால் சரண்யா அக்காவையும் என்னையும் வேண்டாம் என சொல்லிவிடுகிறார்கள். நான் மட்டும் உங்களுடன் வந்துவிட்டால் சரண்யா அக்கா தனியாகி விடுவார். அதனால் நான் அக்காவோடு இங்கே இருக்கிறேன். நீங்கள் எப்போதும் போல என்னை வந்து பார்த்து கொள்ளுங்கள் அம்மா என சொன்னாள். மீனாவின் பேச்சைக் கண்டு வியந்த இருவரும் சுசிலா சிஸ்டரிடம் பேசி சரண்யா மீனா இருவரையும் வீட்டுக்கு அழைத்து சென்றார்கள். குடும்பம், குழந்தைகள், வீடு என ஆனபின் அனைவரும் மிகவும் சந்தோஷத்துடன் இருந்தனர். சரண்யாவின் பிறந்த நாளுக்கு அருகிலிருந்த முதியோர் காப்பகத்திற்கு உணவு, இனிப்புகள் வழங்க சென்றனர். அங்கே சரோஜாவை சக்கர நாற்காலியில் பார்த்தனர். தீபக் ரேணுவும் இருவரும் ஓடி சென்று சரோஜாவை பார்த்து பேச ஆரம்பித்தனர். அதன் பிறகு சரோஜாவின் இந்த நிலைக்கு என்ன காரணம் என அறிய விரும்பினர். திவாகர் திருமணம் முடிந்து மருமகளுடன் அமெரிக்கா சென்ற பிறகு அங்கே ஒரு கார் விபத்தில் திவாகருக்கு தந்தையாகும் வாய்ப்பு உண்மையாகவே இல்லாமல் போனது. அதையே காரணம் காட்டி புதிதாக வந்த மருமகள் அவனை நிராகரித்து விட்டாள். மகனின் வாழ்க்கையை நினைத்து வேதனையில் இருந்த நான் பாத்ரூமில் தவறி விழுந்து மூட்டில் அடிபட்டு நடக்க இயலாமல் போனது. வீட்டில் யாரும் பார்த்து கொள்ள ஆள் இல்லாததால் திவாகர் இங்கு அவன் நண்பர்கள் மூலமாக சேர்த்து விட்டதாகவும், தனக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்தால் நடக்க முடியும், ஆனால் அது எல்லாம் தேவையில்லாத தண்ட செலவு என்று திவாகர் கூறிவிட்டதாக சொல்லி அழுதாள். தீபக் ரேணு இருவரும் முதியோர் காப்பகத்தில் பேசி சரோஜாவை தங்கள் இல்லத்திற்கு கூட்டிச் சென்றனர். ஒரு சில மாதங்களுக்கு பிறகு குழந்தை மீனாவுக்கு பார்த்த அதே டாக்டர் மூலமாக சரோஜாவுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்தவுடன் அவள் நன்றாக நடக்க ஆரம்பித்தாள். திவாகர் அன்றளவும் விடுமுறை எடுக்காமல் வேலைக்கு சென்று பணத்தை காரணம் தெரியாமல் சேர்த்து வைத்துக் கொண்டிருந்தான். மறுபுறம் ரேணுவின் ஓராண்டு கால மணவிழா நிறைவின் போது அவர்களுக்கு கடவுளின் பரிசாக நிவின் பிறந்தான். நிவினை பாட்டியும் பேத்திகளும் கீழே விடாமல் பார்த்து கொண்டனர். இவர்கள் விளையாடுவதை பார்த்த ரேணு நிறைவான குடும்பத்தை தந்த இறைவனுக்கு நன்றி சொல்லியபடி தீபக்கின் மார்பில் கண்கலங்கியபடி சாய்ந்து அவனை பார்த்து புன்னகைத்தாள். ஒருவரின் வாழ்வில் பணம் மட்டுமே எப்போதும் நிறைவை தராது. மற்றவர் மீது நாம் காட்டும் அன்பு, பாசம், அக்கறை எல்லாம் நிச்சயம் நிம்மதியான நிறைவான வாழ்வை கண்டிப்பாக தரும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.